ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இயல் ரெண்டு சிலப்பதிகார வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். சொல்லும் பொருளும் இது வந்து உங்களுக்கு பொருத்துக்களை கேட்பாங்க. திங்கள் நிலவு, திங்கள் நிலவு. கொங்கு மகரந்தம், கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல், அலர் மலர்தல். திகிரி ஆணை சக்கரம், திகிரி ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை, மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல், நாமநீர் அச்சம் தரும் கடல். அளி கருணை, அளி கருணை. ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? சோழ மன்னன். ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? சோழ மன்னன். இளங்கோவடிகள் எந்த மன்னர் மரபைச் சேர்ந்தவர்? சேர மன்னர். இளங்கோவடிகள் எந்த மன்னர் மரபைச் சேர்ந்தவர்? சேர மன்னர். இளங்கோவடிகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது? சிலப்பதிகாரம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது? சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் போற்றப்படுகிறது? முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் போற்றப்படுகிறது? முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுவது? சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம், மணிமேகலை. இளங்கோவடிகள் எவற்றையெல்லாம் போற்றி வாழ்த்து பாடலை தொடங்கியுள்ளார்? திங்கள், ஞாயிறு, மழை. இளங்கோவடிகள் எவற்றையெல்லாம் போற்றி வாழ்த்து பாடலை தொடங்கியுள்ளார்?
திங்கள், ஞாயிறு, மழை. கழுத்தில் சூடுவது எது? தார். கழுத்தில் சூடுவது எது? தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை பிரித்து எழுதுக. வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை பிரித்து எழுதுக. வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பிரித்து எழுதுக. பொன் கூட்டல் கோட்டு. பொற்கோட்டு பிரித்து எழுதுக. பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் சேர்த்து எழுதுக. கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் சேர்த்து எழுதுக. கொங்கலர். அவன் கூட்டல் அளிபோல் சேர்த்து எழுதுக. அவனளிபோல். அவன் கூட்டல் அளிபோல் சேர்த்து எழுதுக. அவனளிபோல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரை இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.